தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக மக்களுக்கு அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை டிசம்பர் 12, அதாவது மகளிர் உரிமை தொகையில் மீதியும் இருக்கிற, அதாவது வராத இப்போ விண்ணப்பித்திருக்கிற மக்களுக்கு நாளையிலிருந்து மகளிர் உரிமை தொகை வந்துட்டு அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்படுகிறது. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி நாளை 12ஆம் தேதி டிசம்பர் உங்களுக்கு, அதாவது இப்போ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து ஓன் ருபி போட்டு செக் பண்ணவங்களுக்கும், அதே மாதிரி ஃபோன் வெரிஃபிகேஷன் பண்ண மகளிருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை வந்து நாளை அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து வர வைக்கப்படும். அடுத்து ஒரு இனிப்பான செய்தி என்னென்னா, வருகிற பொங்கல் திருநாள் பண்டிகை அன்று பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 3000 ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரவில்லை என்றாலும் தகவல் வெளியாகி உள்ளது. 100% இந்த தகவல் மிக 100க்கு 90% உறுதியாக தான் இருக்கும். அது ஏனென்றால் 5000 ரூபாய் வழங்குவதாக இருந்தது. மகளிர் உரிமை தொகை வர விடுபட்டவர்களுக்கு கொடுப்பதாகவும், அதனால் நிதி சுமை ஏற்படும் என்ற காரணத்தினால வந்து 3000 ரூபாய் பொங்கல் தொகுப்புடனும் அப்புறம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே வந்திருக்கு. இது தமிழக மக்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.